To சக்தி வீட்டு சமையல்.
பராசக்தி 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 பராசக்தி.
சக்தி வீட்டு சமையல்லைங்க இன்னைக்கு மாலை போட்டு மன்றத்துலேருந்து இருமுடி எடுத்துக்கிட்டு கிளம்புறோங்க. வாங்க பார்க்கலாம். சக்தியெல்லாம் வந்து பஸ்ஸுக்கு வந்து திருஷ்டி எடுத்துட்டுங்க.
சரி சரிம்மா. பாய் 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 பாய்
பாருங்க வண்டி கிளம்புது பாருங்க.
பாய் பாய். நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒன்று டைம் சிஸ்டம்னா வந்து சரியாச்சு. அம்மா.
பாருங்க பஸ்ஸு போய்கிட்டு இருக்குங்க. எல்லாத்துக்கும் சாமி வந்து ஆடுறாங்கங்க. எந்திரிச்சு பாருங்க, பஸ்ஸில் உட்காரலை, எந்திரிச்சுக்கிட்டு ஒரே ஆட்டமாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கா சாமி வருதுங்க. எல்லாம் சாமி ஆடிட்டு சந்தோஷமாக அம்மாள்கிட்ட போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்படியே தாங்க அவங்க வந்து மாலை போட்டு பஸ்ஸில் ஏறிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சாமி வந்துடும், ஒரு ஆசையாக அம்மா கிட்ட போகிறோம்னு ரொம்ப சந்தோஷமாக ஆடி பாடி போவாங்கங்க. போயிட்டு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு வருஷம் எல்லாரும் நல்லா இருக்காங்க, எந்த குறைச்சலும் இல்லை. ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் ஆள் கூடிக்கிட்டே தான் இருக்குது, குறையலைங்க, ஆள் கூடிக்கிட்டே தான் இருக்குது. அந்த அளவுக்கு அம்மாவோட சக்தி இருக்குங்களே. வரவங்களே எத்தனை பேர் குழந்தைக்காக வேண்டிட்டு வராங்க, பசங்க பையனு கல்யாணத்துக்கு, பொண்ணு கல்யாணத்துக்கு, வீடு கட்டுறதுக்கு, எல்லாத்துக்கும் அம்மாட்ட வேண்டிட்டு வராங்க. இந்த வருஷம் வேண்டிட்டு வந்து அடுத்த வருஷம் நிறைவேறுதுங்க. அந்த சந்தோஷத்துல அவங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியோடு அம்மாக்கிட்ட பாருங்க ஆடி பாடி போய்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷங்க. ஆ உடம்பு ஆரோக்கியத்துக்கு நோய் நொடி இல்லாமல் எல்லாமே அம்மா பார்த்துக்கிருவாங்க. அம்மாட்ட நம்ம ஒப்படைச்சிருவோணும், அம்மா பார்த்துக்கிருவாங்க. அது மாதிரி எல்லாரும் வந்து பாருங்க, உங்களுக்கு அப்போத்தான் தெரியும். நான் சொல்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நீங்கள் வந்து அம்மாட்ட பார்த்தா தான் உங்களுக்கு அம்மாவோட சக்தியை பற்றி தெரியுங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேண்டிட்டு வந்தால் அதே மாதிரி வேலை கிடச்சி நல்லா சம்பாத்தியம் இருக்குங்க. நீங்கள் என்னென்ன வேண்டுறீங்களோ அத்தனையும் அம்மா நிறைவேற்றி கொடுப்பாங்க, சரிங்களா? அங்கே வந்து பாருங்க, கூட்டத்தை பாருங்களேன், விலக முடியாத கூட்டங்க. ஆனால் உள்ள கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோட்டு கிடையாதுங்க. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியாமல் நாங்கள் எடுத்துக்கிறோங்க எல்லாத்தையும். இதையும் கொண்டு அம்மாவுக்கு போட்டு கா அம்மாவோட சக்தியை போட்டு காமிக்கணும்னு ஆசையில் நாங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியாமல் எடுத்து கொஞ்சம் கா போட்டு விடுவோங்க. ஆனால் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் அங்கே விலக முடியாத கூட்டங்க. அந்த அளவுக்கு அம்மா சக்தி வழங்குறாங்க.
பாருங்கங்க, சாப்பிட்றதுக்கு எல்லோரும் இறங்கியாச்சுங்க.
இங்கே இந்த இங்கே இருக்காங்க, அவங்க இங்கே இருக்காங்க.
இப்போ நைட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாம் இட்லி, சப்பாத்தி இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கொண்டு வந்துங்க. எல்லாருமே உட்காந்து எல்லாம் ஒவ்வொருத்தங்க அப்படியே ஷேர் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டுங்க.
இன்னும் உங்களுக்கு என்ன இது இது
அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
எங்கே போகிறாங்க?
இப்போ அவங்க ஒவ்வொருத்தராக கொண்டாந்து எல்லாருக்கும் வைக்கிறது அதே மாதிரி அப்படியே எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டுங்க. இதே மாதிரி மறுநாள் சாப்பிட்றதுக்கு புளிச்சாதம் இதெல்லாம் செஞ்சு கொண்டு போனோங்க. மறுநாள் வந்து சாப்பிட்டு போ வர்றதுக்கு. இப்போ சாப்பிட்டு பாருங்க, உட்காந்து எல்லாம் சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. சாப்பிட்டு வந்து பஸ்ஸில் உட்காந்துங்க எல்லாம் உண்ட மயக்கம் எல்லாம் தூங்கிட்டாங்க. இப்போ பாருங்க மருவத்தூர் வந்துருச்சுங்க. மருவத்தூர் வந்து இப்போ இறங்கி பாருங்க எல்லாம் நிற்கிறாங்க. மாலை செலுத்துறதுக்காக வரிசையில், இருமுடி செலுத்துறதுக்கு வரிசையில் நிற்கிறாங்க. ஆ நீங்கள் வந்து இந்த கூட்டத்தை பாருங்க. உங்களுக்கு வந்து சொன்னால் தெரியாதுங்க, நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாருங்க எவ்வளோ கூட்டம்னு பாருங்க. உள்ளே இன்னும் நிறைய கூட்டங்க. அங்கிட்டலாம் எடுக்க முடியலங்க. ம் பத்தியலா கூட்டத்தை பத்தியலா? அந்த அளவுக்கு அம்மாவோட சக்தி வழங்குதுங்கோ. பாருங்க கூட்டத்தை பாருங்க. ஈசபுரத்துலேருந்து வர்ற மாதிரி கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குங்க. அடங்க முடியாத கூட்டம். ஆனாலும் அந்த இதுலேயும் கூட வயசானவங்க, முடியாதவங்க, குழந்தைங்க எல்லாரும் எப்படி போய் அதை நீஞ்சி போய் அந்த கூட்டத்தை அம்மாளை இருமுடியை செலுத்திட்டு அம்மாளை பார்த்து கும்பிட்டு எப்படி வர்றாங்கன்னு பா இப்படி செலுத்திட்டுங்க பாருங்க. இங்கே வந்து அம்மாவுக்கு விளக்கு போட்டுட்டுங்க. எலுமிச்சம்பழத்தால் அங்கேயே விற்பாங்க. எண்ணெய், நெய், எலுமிச்சம்பழம், திரி எல்லாமே இருக்குங்க. அதை வாங்கி விளக்கேற்றிட்டுங்க. அப்புறம் குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆக ஆகுறதுக்குங்க எல்லாத்துக்கும். குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்க மஞ்சள் கவுரு மஞ்சளில் கட்டி அங்கேயே விற்கி எல்லாம் வாங்கி கட்டிட்டுங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து உணவு கூடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கோங்க. அம்மாளோடைய அன்னதானம் சாப்பிட்றக்கா வர்றாங்க பாருங்க. இங்கே வந்து விளக்கேற்றிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி, ரொம்ப தொலையாக இருக்குங்க, நடக்க முடியாதுல்லங்க. நல்லா ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்கோம். வரையில உங்களுக்கு இதெல்லாம் எடுத்து காமிக்கலாமேன்னு எடுத்தங்க. இப்போ நாங்கள் வந்து அன்னதானம் சாப்பிட்டுங்க பாருங்க வெளியே வந்துட்டோங்க. வெளியே வந்து அப்படியே நடந்துக்கிட்டு இங்கே பாருங்கள் நிறையா கடை கண்ணி எல்லாமே இருக்குதுங்க. எல்லாம் என்ன வேணுமோ வாங்கிட்டு அப்படியே நடந்து இங்கே அம்மா பிறந்த இடம் இருக்குங்க. அப்படி நடந்து வெளியே வரும்போது அந்த அம்மா பிறந்த இடம் வந்துருங்க. அங்கே போயிங்க வீடு வேணுங்கிறவங்க வீடு கட்டினா அம்மாவுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு அங்கே வீடு செங்கல் விற்பாங்க. அங்கே செங்கல், தேங்காய் பழம், விளக்கு எல்லாம் அதை வாங்கி வீடு கட்டிட்டு வந்தோம்னா, இந்த வருஷம் கட்டினோம்னா அடுத்த வருஷம் அம்மா வீடு அம்மா கட்டுற மாதிரி வழி விட்டுருவாங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டு வர்றதுக்கு பாருங்கள், அங்கே எவ்வளோ பேர் இருக்கான்னு பாருங்க.
பிருந்தாவனம்.
இதுக்கு பேர் வந்து பிருந்தாவனம். அம்மா பிறந்த இடங்க இது. பாருங்கங்க, சாமி கும்பிட்டு வந்து மறுபடியும் பஸ் ஏறி கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோங்க. வரையிலையும் மறுபடியும் எல்லாம் சாமி ஆடிட்டுங்க ஒரே ஆட்டம் பாட்டமாக பாருங்க எப்படி வர்றாங்கன்னு பாருங்க. நீங்களே பாருங்க, சந்தோஷமாக வராங்க, மன மகிழ்ச்சியோடு வர்றாங்க. இப்போ அப்போ வந்துங்க இது இருமுடி செலுத்திட்டு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம அம்மாவுக்கு மாலை போட்டு இருமுடி செலுத்திட்டு வர்றோம். அப்புறம் மாதம் மாதம் உங்களுக்கு ஏதாவது காரியம் நடக்கணும், அப்படி காரியம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் மாதம் ஒருக்கா அம்மாசைக்கு போயிட்டுங்க அந்த வேள்வியில் போய் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு அங்கே வந்து ஒரு நவதானியம் இந்த குச்சி இது கொடுப்பாங்க. அது தலையை சுற்றி நீங்கள் அந்த வேள்வி நடக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டாக்கா நம்மளுக்கு நம்மகிட்ட இருக்க கெட்ட சக்தி என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாம் தீர்ந்து போயிருங்க. உங்களுக்கு ஏதாவது நிறைவேறணுமா, நீங்கள் அம்மாசைக்கு அம்மாசை போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு மூணு அம்மாசை போனால் நீங்கள் நினச்சது நடந்துருங்க. அந்த மாதிரி செய்யலாம். பௌர்ணமிக்கு போகலாம், அம்மாசைக்கு போகலாம். அங்கே போய் கும்பிட்டு அங்கே பொங்கல்லாம் வச்சு வனப்பத்திர காளின்னு ஒரு காளி இருக்குங்க, அதுக்கு வச்சு படைச்சு, ஆனால் அந்த பொங்கலை நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. அதுக்கு வச்சு பொங்கலை வச்சு அதுக்கு வச்சு படைச்சி கும்பிட்டு வச்சு வந்தாக்கா நம்மளுக்கு யார் யார் என்ன செஞ்சுருந்தாலும் எது இருந்தாலும் விலகி போயிருங்க. அதையும் நீங்கள் செய்யலாம். நான் அந்த இதில் வந்து எல்லாத்துக்கும் இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. நான் சொல்கிறேங்க, நீங்களும் அந்த மாதிரி செய்யுங்க அம்மாட்ட போய். எனக்கெல்லாம் நிறைய விஷயம் அம்மாட்ட போய் நல்லதே நடந்திருக்குங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கணும். அதனால நான் இதை வந்து இவ்வளோ பிரயாசப்பட்டு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறத வந்து நீங்கள் அலட்சியமாக நினைக்காம அதை வந்து நான் சொல்கிறத சரி இப்படியா, சரி நம்மளும் அம்மா போய் கும்பிடுவோம், இந்த மாதிரி நம்மளும் செய்வோம், நம்மளும் நல்லா இருப்போம் அப்படின்னு நினச்சி நீங்கள் போங்க வாங்க. இந்த மாதிரி நான் சொன்னதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. சரிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.